அனைவருக்கும் வணக்கம். ஆந்திர மாநிலத்தில் முதல்வர் Jegan Mohan reddy தலைமையில் YSR Congress ஆட்சி நடக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியாக முன்னாள் முதல்வர் Chandrababu naidu தலைமையிலான தெலுங்கு தேசம் உள்ளது. இங்கு லோக்சபா தேர்தலுடன் இணைந்து மாநில சட்டசபைக்கான தேர்தலும் நடக்க உள்ளது. இதையொட்டி தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் Chandrababu naidu டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah மற்றும் பாஜக தேசிய தலைவர் JB nadda ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது லோக்சபா மற்றும் மாநில சட்டசபை தேர்தலில் இரு கட்சிகளும் கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேச்சு நடந்ததாக கூறப்படுகிறது. விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக, அதாவது Modi முதன்முறை பிரதமராக நிறைவு செய்து இரண்டாவது தேர்தலை சந்திக்கும் நிலையில், அப்போது பாஜக கூட்டணியில் இருந்த அன்றைய ஆந்திர முதல்வரான சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் பதவி மீது ஆசை வந்தது. எனவே 2018 காலகட்டத்தில் Modi யை ஒழித்து கட்டிவிட்டுத்தான் மறு வேலை என கூத்தாடினார். தனி அணி கண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் படு தோல்வி. சட்டமன்ற தேர்தலிலும் YSR காங்கிரசிடம் ஆட்சியை பறிகொடுத்தார். அதிலிருந்து தொடர்ச்சியாக வீழ்ச்சிதான். சிறையில் களி தூங்கும் நிலைமை கூட வந்தது. இப்போது புத்தியில் தெளிவு ஏற்பட்டு விட்டதோ என்னவோ தெரியவில்லை. ஒதுக்கி தள்ளிய அதே பாஜகவிடம் சரண்டர் ஆகியிருக்கிறார். நம்ம பாடியார நினைச்சேன், சிரிச்சேன். நன்றி.